திருக்களூரில் சங்கரமூர்த்தி கரையாளர் தம்பதியர் பல வருடங்கள் குழந்தையின்றி இருந்தனர். அவர்களின் கோவிலுக்கு திருவிழா நடத்தி உடையார் என்ற மகனைப் பெற்றனர். சிறு வயதிலிருந்து பல கலைகளிலும் திறமை பெற்ற உடையாரின் மீது நல்லதங்கை என்ற பெண் மோகம் கொண்டாள். தென்காசி அரசன் ஸ்ரீவல்லபாண்டியனுக்கு உடையாரின் வீரத்தை அறிந்து அவரை அரண்மனைக்கு அழைத்தார். உடையார் பெற்றோர் சொல்லை மீறி தனது துணையாக சிறுவன் ஒருவனுடன் தென்காசி சென்றார். அங்கு தாசிகள் தெருவில் தங்கினார். அரசனிடம் சென்று தனது எண்ணெய் காப்பு சாத்தும் திறனைக் காட்டினார். அரசன் மகிழ்ந்து தன்னுடன் வைத்துக் கொண்டார். அரசனின் மனைவி நீலக்கன்னி உடையார் மீது மோகம் கொண்டாள். அவன் அஞ்சினான். பெண் வேடத்தில் அந்த புறத்திற்கு வரச் சொன்னாள். உடையார் பெண் வேடத்தில் சென்று அரசியுடன் மகிழ்ந்திருந்தார். அரச அரண்மனையில் ஏற்பட்ட சதி காரணமாக உடையார் முத்திரை மோதிரம் திருடப்பட்ட குற்றத்தில் சிக்கினார். உடையார் கழு ஏறினார். உடையார் ஆறு நாட்கள் கழுவில் இருந்தார். நல்லதங்கை அவருக்கு மோர் ஊற்றினாள். ஏழாவது நாள் உடையாரின் உயிர் பிரிந்தது. அதே நேரத்தில் அரசியின் உயிரும் பிரிந்தது.